Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Aval Laddu தாங்க. நம்ம அவலை வச்சு ஒரு Laddu பண்ண போகிறோம், சரிங்களா? வாங்க நம்ம பார்த்துக்கலாம். நான் வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் ஒரு இந்த சைஸில் அரை ஒரு தேங்காய் எடுத்து அரை மூடி தேங்காய்ங்க, முக்கால் வந்துருக்கும் அரை. இதை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா போதுங்க, துருவணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு வச்சுங்க. ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் எடுத்து இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேங்க, சரிங்களா? இந்த கப்பில் ஒன்றரை கப்பு அவல் எடுத்துருக்கேங்க. கிராமில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் வரும், சரிங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் அளந்துக்கோங்க. இப்போது அடுப்பை தச்சிட்டேன், கடாய் சூடாயிடுச்சு, வறுத்துக்கலாங்க இதை. இது வந்து ரொம்ப கெட்டியானது இல்லைங்க, ரொம்ப சிம்பிள், மெலிசாக இருக்கும் பாருங்கள், லேசான இது, ரொம்ப கெட்டியும் கிடையாது, ரொம்ப இது என்ன சொல்கிறது, ரொம்ப தின்னானது கிடையாதுங்க. சரியான ஒரு இதுக்கு வாங்கிக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் நம்ம இதை எடுத்து உடச்சி பார்த்தா அப்படியே உடஞ்சிரும், அப்படியே நொறுங்கிடும். நல்லா வறுத்துக்கலாங்க அந்த அளவுக்கு, சரிங்களா? வறுப்படணும் பார்க்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுதுங்க, கலர் மாறக்கூடாது பாருங்கள், நொறுங்குது, சரிங்களா? இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். ஏன்னா அதிலே விட்டால் அது கலர் மாறிடும், அதனால தாங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகு காசிக்கலாம், பார்க்கலாங்க. இப்போ இந்த லட்டுக்கு தேவையான நம்ம சர்க்கரை பாகு காசி வச்சுருவோங்க. அதுக்கப்புறம் தேங்காவும் வறுக்கணும். முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க, சரியாக இருக்குங்க. கால் கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது கரையட்டும். இது பாகு பதெல்லாம் வேண்டாங்க, இது கரைஞ்சால் போதும். ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதுங்க, சரிங்களா? கரையட்டும், பார்க்கலாம். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுது. நம்ம இப்போ இந்த குலாப் ஜாம் சிரப்பு இப்படிலாம் காசுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு இருந்தாலே போதுங்க. இது ரொம்ப திக்கெல்லாம் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது, பாகுபதமும் தேவை கிடையாது. பாருங்கள், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தேங்காவையும் நம்ம வறுத்துக்குவோம் அதே கடாயை வச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ சர்க்கரை பாகை நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இப்போ தேங்காவை வறுத்துக்குவோம். இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க, கலர் மாறக்கூடாது. ஆனால் இதில் இருக்கிற தண்ணிலாம் ட்ரை ஆகணும், அவ்வளோதாங்க. பார்க்கலாம். இப்போ இது ஒரு அளவுக்கு வறுபட்டுடுத்துங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் பொடிச்சு வச்சோங்களா, அதையும் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
இதுவும் கொஞ்சம் சேர்ந்து வறுப்படட்டும். இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி கலந்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படி தான் பொ பொடிச்சிருக்கேன். கொஞ்சம் நம்ம வாயில் கடிப்படுற மாதிரி அந்த முந்திரியும் பதாமும் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. இதுலேயே இருக்கட்டும். அது இன்னும் கொஞ்சம் வறுபட்டுரும். இப்போ இந்த அவலை சூடு ஆறக்கூடாதுன்றதுக்காக தாங்க பாகை நான் மூடி வச்சுருக்கேன் சர்க்கரை தண்ணியை. இப்போ இந்த அவல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வறுத்து வச்சதை கையிலேயே பாருங்கள் இப்படி பொடிச்சதும் பொடிஞ்சிடும். இப்போ பொடிச்சிக்கிறேன் நல்லா, பார்க்கலாம் பாருங்கள். நல்லா பொடிச்சாச்சு. இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ நம்ம தேங்காய், ஏலக்காய் பொடி, இந்த பதாம் முந்திரி இதெல்லாம் சரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தேங்காய், பதாம், ஏலக்காய் பொடி எல்லாம் கலந்த மிக்சராக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி, சூப்பராக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்வீட் சாப்பிடணும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்து ஆனால் ஹெல்த்தியாக இருந்து பாருங்கள். ஏன்னா எல்லாம் முந்திரி, பதாம், தேங்காய், அவல் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கொஞ்சம் சூட்டோட இது சூடாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம். ஒரு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இல்லைன்னா சுடும். இப்போ இதை நம்ம ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவாங்க வச்சிருந்தோங்க. மிதமான சூடு வந்ததும் நம்ம Laddu பிடிச்சிக்கலாம். அதுவும் அதுக்குள்ளேயும் ஊறிடும் அந்த சர்க்கரை பாகலாம். அவ்வளோதாங்க. வச்சு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க.
பத்து நிமிஷம் ஆயிடுத்துங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். நெய் தடவினா இதை உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. இதை வச்சிட்டிங்கன்னா நம்ம பத்து நாள் வரலும் கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. அது வரலாம் இருக்காது சொல்கிறேன். நம்மளுக்கு வேண்டிய அளவு சின்னது பெருசு உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு பிடிச்சி காட்டுறேன், அப்புறம் மொத்தமாக பிடிச்சிட்டு பிளேட்டிங்கில் காட்டிடுறேங்க. அது ஆற ஆற நல்லா கெட்டியாகிடுங்க. பாருங்கள், இப்போ இதை மொத்தமாக பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச சூப்பரான Aval Laddu ரெடி ஆகிடுத்துங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷம் போதுங்க, குயிக்காக பண்ணிடலாம். குழந்தைங்க வந்ததும் ஸ்கூல்லேருந்து வந்ததும் நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாங்க. இதை ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து சூப்பர் சூப்பர் டேஸ்டியானது, ருசியானது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே ஈஸி. ஒரு மூணு நாலு பொருள் வச்சு நம்ம செஞ்சிட்டோம் வீட்டில், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.